யாரா இருக்கும்? நம்ம திறக்க கூடாது. ம்ஹும். யாரு? யாரது?
நான் தான்.
நீங்களா?
ஆ.
ஷோபா கடவுளே, நான் பயந்தே போயிட்டேன். ஏன் இவ்வளவு நாள் நீங்க வர்றதே இல்ல?
உடம்பு சரியில்லை கொஞ்சம்.
வாங்க வாங்க.
ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க?
ஏன் கேக்குறீங்க? வாங்க உள்ள வாங்க, சொல்றேன் என்னன்ட்டு.
பூட்டு வேற போட்டிருக்க, தாப்பாள் உள்ளார போட்டுன்னு இருக்க, காலிங் பெல் வேற ரெண்டு மூணு வாட்டி போட்டுட்டேன்.
ஆமா, இனிமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தா கூட அஹ், பூட்டு அது எல்லாம் பண்ணிட்டு யார் இருக்கிறது தெரியக்கூடாது போல் இருக்கு.
ஆ.
அப்படி ஆயிப்போச்சு.
ஏன் என்னாச்சு?
வாங்க என்னன்னு சொல்றேன், உட்காருங்க வாங்க.
சரி சொல்றியா இன்னைக்கு?
ஆமாமா இப்ப சொல்றேன் வாங்க. நீங்க இவ்வளவு நாள் வரவே இல்ல.
ம். அதான் எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை.
சரி சரி வாங்க உட்காருங்க. அந்த சாவி மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
எதுக்கு சாவி எதுக்கு?
ஐயோ சாவி வேணும், பூட்டு போடுறதுக்கு தான் கொடுங்க.
பூட்டு நான் தான் இருக்கேன், எதுக்கு பூட்டு போடுற?
நீங்க இருந்தா என்ன, யார் இருந்தாலும் பூட்டு போட்டுக்கணும். கொடுங்க சொல்றேன்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு என்ன எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஐயோ!
நியூஸ் உலகத்துல என்ன நடக்குதுன்னு நியூஸ் எல்லாம் பாருங்க.
அப்படியா?
ஆமா
இது என்ன கூத்தா இருக்க?
ஆமா, நீங்க உட்காருங்க, நான் பூட்டு போட்டு வந்து.
தனியா இருந்தா தாப்பால் போட்டுக்கணும், பூட்டு போட்டுக்கணும். நான் தான் இருக்கேன் கூட, அப்புறம் என்ன?
ஆ. தனியா இருந்தாலும் பூட்டு போடணும், சின்ன பொண்ணா இருந்தாலும் பூட்டு போடணும், வயசானவங்களா இருந்தாலும் பூட்டு போடணும், எந்த நிலைமையில இருந்தாலும் பூட்டு போட்டுதான் ஆகணும் இப்பெல்லாம்.
ஆ. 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 பூட்டு போட்டு தான் ஆகணும்.
ஆமா ஆமா, நம்ம நிலைமை அப்படி ஆயிப்போச்சு.
சரி. ஐயோ!
அது பொண்ணா பிறந்துட்டா நம்ம பூட்டு போட்டுட்டே தான் இருக்கணும் போல் இருக்கு.
ஆ.
என்ன பண்றது?
அப்படியா?
ஆமா ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
சரி, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல வீடியோ போட்டு. ஆமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம்தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுதான் முக்கியம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து லேடிஸ்க்கு தான், பெண்களுக்கான அவேர்னஸுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு எப்படி ப்ரொசீஜர் சொன்னேன், என்ன நடந்தது அப்படிங்கிறத இனிமேல் நான் அம்மா கிட்ட சொல்ல போறேன். நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ம், வாங்க கேட்போம் என்னன்னு.
என்ன ஆச்சு?
என்ன என்ன ஆச்சா?
நான் இல்லாதப்போ?
நீங்க வேற, இப்பப்போ வர வர வந்து கேட்டை லாக் பண்ணாம யாரும் வீட்டுல இருக்கவே முடியாதுமா.
ஆ.
நியூஸ் எல்லாம் அவ்வளவு மோசமா வந்துட்டு இருக்கு.
ஆ.
நீங்களும் அப்பப்போ நியூஸ் எல்லாம் வச்சு பாருங்க. ஆனா நியூஸை வச்சாலே நெகட்டிவா தான் வருது.
எங்க நேரம் இருக்கு? ஆமா.
அதுக்கு பயந்துட்டு தான் நம்ம எதுவும் பாக்குறது இல்ல.
ஆமா.
ஆனா வேற வழி இல்லை, நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுட்டாதான் நம்ம சேஃபா இருக்க முடியும். ஏன் அப்படின்னா நானுமே இதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணணுமா.
ம்.
ஆனா எனக்கே ஒரு அனுபவம் ஏற்பட்டது இதனால, தெரியுமா?
அப்படியா?
போன ஏமா ஆ அனுபவ கேளுங்க.
முதல்ல உன் அனுபவத்த சொல்லு. இல்லன்னா நியூஸ சொல்லு. உன் நியூஸ சொல்லிட்டு நீ அனுபவத்த சொல்லு.
இந்த மாதிரி தான் ஒரு லேடிஸ் யாரோ வீட்டில் தனியா, அவங்க ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருக்காராம், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாம்.
ஆ. ஆ. அப்படியா?
ஆமா.
சரி.
அப்ப என்ன பண்ணிருக்காங்க, மத்தியானம் சாப்பிட்டு அந்த ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு லைட்டா தூங்குவாங்களாம்.
ஆ.
காலையில ஆமா, காலையில எல்லாம் சீக்கிரம் எழுந்துக்கிறனால தூக்கத்துக்காக கொஞ்ச நேரம் படுத்து இருப்பாங்களாம்.
லேடீஸ் ரெஸ்ட் எடுக்குறாங்க. ம்.
ரெண்டுல இருந்து ரெண்டரை மணிக்குள்ள யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுதான்.
ஆ.
சரி சொல்லி இவங்க எழுந்து திறக்கவே இல்லையாம் ஃபர்ஸ்ட். யாரா இருக்கும்? ஏன்னா அந்த டைம்ல அவங்க வீட்டுக்கு யாரும் வர வேண்டிய ஆட்கள் இல்லையா. ஒண்ணு அம்மாவா இருக்கும், இல்லைன்னா தம்பியா இருக்கும்.
ம்.
திறக்கவே இல்லையாம் கதவை.
ம்.
ஆனா விடாம தட்டிட்டே இருந்திருக்காங்க கதவு.
ம்.
அதனால எழுந்து வந்தாங்களாம்.
ம்.
எழுந்து வந்தா யாரோ முன்பின் தெரியாத ஒருத்தர், அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து ரொம்ப வந்து ஆடையெல்லாம் இல்லாம நிர்வாணமா நின்னாராம்.
ஐயோ!
அத பார்த்து பயந்து போய் அவங்க கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க.
ஆ. ஓ!
இத்தனைக்கும் நம்ம வீட்டுல இருக்குல்ல கேட்டு, அதே மாதிரிதான் அந்த வீட்டுல கேட் இருந்திருக்கு.
ஆமா. ஆ.
இப்ப சொல்லுங்க, லேடிஸ் வேலைக்கு போனா பிரச்சனை, வீட்டுல இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தா யாருக்குதான் ஒரு நிம்மதி இருக்கும் சொல்லுங்க? பயமா தானே இருக்கும்.
ஆமா.
சரி, எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றட்டுமா?
இதுல வ இது இது நியூஸா இது?
ஆமா, இதுதான் நியூஸ்.
ஆ அப்படி வந்து நின்னானாமா?
அதாவது ஆமா, நின்னு கேட்டுக்குள்ள கைய விட்டு அந்த லேடிய வந்து கைய புடிச்சு இழுக்க ட்ரை பண்ணிருக்கான்.
ம். நல்ல காலம் கேட் இருந்தது நடுவுல.
ஆமா, நல்லா கேட் இருந்தது, அதை லாக் பண்ணியிருந்தாங்க.
ஓ!
அதனாலதான் அந்த ஆள் அத்து மீறி உள்ள வர முடியல. இதே லாக் பண்ணாம இருந்தா உள்ள வந்திருப்பாரு.
இல்லன்னா வந்திருப்பான். ம்.
புரியுதுங்களா? அப்ப வந்து ஒரு பெ ஒரு பெண்ணா பிறக்கிறது எல்லாரும் ஒரு வரம்னு சொல்லும் போது வர வர பெண்ணா பிறந்தாவே சாபம் அப்படிங்கிற நிலைமையே வந்துரும் போல இருக்கு. ஆஹ் சரி, அதெல்லாம் விடுங்க.
என்னம்மா சொல்ற? இதெல்லாம் என்ன கொடுமையா இருக்கு.
கொடுமை இல்ல, இதெல்லாம் இப்ப வந்து ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆ.
நியூஸ் இருக்கிறதுனால, மீடியான்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் நமக்கு எல்லாமே தெரியுது.
ஆ.
அந்த காலத்துல என்னென்ன நடந்ததோ யாருக்கு தெரியும் சொல்லுங்க?
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஆஹ் எத்தனையோ பெண்கள் வெளியே சொல்றதுக்கு கூச்சப்பட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு சொல்லாம கூட இருப்பாங்க.
ஆமா.
ஆனா அப்படிலாம் இருக்காதீங்க. எது நடந்தாலும் போல்டா ஃபேஸ் பண்ணுங்க, வெளியே சொல்லுங்க. அப்பதான் மத்த பெண்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். நானும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பாருங்க, இப்போ இது நியூஸ்ல வந்ததுனால தான் எல்லாரும் கேட்ட லாக் பண்ணி உள்ள இருக்கணும்.
சரி,
நம்ம சில பேர் தொறந்து நான்லாம் வீட்ல பாரு, சும்மா சாத்திட்டு போய் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
ம் அதுக்கு ஒரு நியூஸ் இருக்கு, அடுத்த வீடியோல சொல்றேன்.
ஆ.
அது என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் அடுத்த வீடியோல. இப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றேன். போன மாசம் ஒரு நாள் இதே மாதிரிதான் நல்ல தூக்கத்துல இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அழுத்திட்டே இருந்தாங்க.
சொல்லு. அப்படியா? நான் இல்லாதப்போ.
யாரா? ம் நீங்க இல்ல அப்போ.
ஆ.
இல்ல நீங்க இருந்தீங்க, நீங்க தூங்கிட்டீங்க.
ஆ.
நானும் தூக்க அரை தூக்கத்துல இருக்கும்போது சத்தம் கேட்டுது. யாரு இந்நேரம் சொல்லி எழுந்து வந்து பார்த்தா டைம் ரெண்டரை மணி கூட இல்ல.
ஆ.
அப்பதான் இந்த நியூஸ் எனக்கு தெரியாதே.
ஆ.
நல்ல காலம் எங்களுக்கு எப்பயுமே நமக்கு என்ன பண்ணுவோம், கேட்டு லாக் பண்ணி தான் தூங்குவோம்.
ஆமா.
அதனால கதவு திறந்து பார்த்தா யாருன்னே தெரியல. ஒரு ஆளு கையில ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வச்சுக்கிட்டு, இந்தாங்க இந்த பிஸ்கெட் வாங்கிக்கோங்க, இந்த பிஸ்கெட் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாரு.
ம். ஆ.
எனக்கு வந்தது கோவம். யார் நீங்க, முதல்ல எதுக்கு உள்ள வந்தீங்கன்னு கத்துனேன்.
ஆ.
இல்ல இல்ல நான் பிஸ்கெட் சேல் பண்றேன். பிஸ்கெட் சேல் பண்றவங்க ரோட்ல சேல் பண்ணாம எதுக்கு வீட்டுக்குள்ள வந்து கதவை தட்டுறீங்க, போங்க வெளியே.
காலிங் பெல் வேற.
ஆ போங்க வெளியேன்னு திட்டி அமிச்சிட்டேன். சரி, அது நடந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆயிருச்சு. நான் அதை மறந்தே கூட போயிட்டேன்.
ஆ. ஆ.
இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி ரெண்டுல இருந்து ரெண்டரை மணிக்குள்ள திருப்பியும் காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு.
கேட்டுது.
ஆமா, நான் எழுந்து வந்து டோர் ஓபன் பண்ணி பார்த்தா யாரோ ஒரு ஆள்.
ஆ.
அந்த ஆள் கிடையாது, இது வேற ஒரு பர்சன்.
வேற ஒருத்தர்.
ஆமா, நின்னுட்டு பிஸ்கெட் வாங்கிக்கோங்கன்றாங்க.
ஆ.
எனக்கு வந்தது கோவம்.
ஐயோ ராமா! ரோட்ல வித்துன்னு போக வேண்டியதானே பிஸ்கெட் வேணா.
ஆ ஏன்னா நீங்க பிஸ்கெட் வைக்கிறதுக்கு காலிங் பெல், அதாவது காம்பவுண்ட் சுவர் கேட்டை திறந்துக்கிட்டு உள்ள வந்து வீட்டுக்குள்ள காலிங் பெல் அடிக்கிறாங்க.
அவன் ஏன் வீட்டுக்குள்ள வந்து காலிங் பெல் வேற அடிக்கிறான்?
அது எவ்வளவு பெரிய தப்பு.
ஓ! அது எவ்வளோ பெரிய தப்பு. அப்ப நமக்கு சந்தேகம் வருதுல்ல.
அதனால நான் என்ன பண்ணேன், ம் நான் சொன்னேன், முதல்ல வெளியே போங்க, இங்கெல்லாம் பிஸ்கெட்லாம் வாங்க மாட்டோம், வெளியே போங்க.
இப்ப இவங்க சொன்னதுக்கும் அதுக்கும்.
நல்ல காலம் கேட்ல லாக்ல இருந்துச்சு. அந்த ஆள் மூஞ்சியே சரியில்லை, அவன் போயிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் போயிட்டு வெளியே போய் காம்பவுண்ட் இந்த கேட் எல்லாம் லாக் பண்ணிட்டு வந்து தான் படுத்தேன்.
ஓ my God!
So இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதா இப்ப ஒண்ணுமே இல்லை, அந்த கேட்டே அங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து யாரா இருந்தாலும் வீட்டுல யாரும் இல்லை அப்படின்னா அவனோட புத்தி டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலையை யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க. யாருமே பிறக்கும் போதே கெட்டவங்களா பிறக்கிறது கிடையாது. அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதுதான் அவங்க அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சு கெட்டவங்களா மாறிடுவாங்க. அதனால வீட்டுல தனியா இருக்க லேடிஸ் யாரா இருந்தாலும் என்ன வயசுல இருந்தாலும் உள்ள ஒரு கேட் வச்சிருப்பீங்க, அதை லாக் பண்ணிக்கோங்க. யார் கதவை திறந்தாலும் முன்பின் தெரியாதவங்க இருக்கும்போது கண்டிப்பா கேட்டை திறக்காதீங்க. அது உங்களோட சேஃப்டிக்காக தான். ஸோ இது மாதிரி அடிக்கடி நியூஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன நடக்குது அப்படின்னு.
அதான் பூட்டி பூட்டி வைக்கிறியா நீ?
ஆமா, நான் எப்பயுமே பூட்டி வைப்பேன். இப்ப இன்னும் ரொம்ப வெளி கேட்டெல்லாம் கூட பூட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
நல்ல காலம் நீ வெளி கேட்டு பூட்டல. நான் வந்திருக்க முடியாது.
ஆமா, நான் தூங்கும் போது தான் பூட்டுவேன்.
சரி.
வேலையா இருந்தேன், நீங்க அப்ப வந்தீங்க.
சரி.
சரி நண்பர்களே, நீங்களும் இதே மாதிரி அவேர்னஸா இருங்க. நன்றி.
நன்றி.